குடியரசு தின கவிதை. வாசிப்பவர் கவிஞர் கே அசோகன். ஏற்றி மகிழ்வோம், ஏற்றி மகிழ்வோம், பாரத கொடி ஏற்றி மகிழ்வோம். ஏற்றி மகிழ்வோம், ஏற்றி மகிழ்வோம், பாரத கொடி ஏற்றி மகிழ்வோம். போற்றி மகிழ்வோம், போற்றி மகிழ்வோம், பாரத தாய் புகழ் போற்றி மகிழ்வோம். போற்றி மகிழ்வோம், போற்றி மகிழ்வோம், பாரத தாய் புகழ் போற்றி மகிழ்வோம். இமய முதல் குமரி வரை ஓரினம் என்றே சூளுரைப்போம். இமய முதல் குமரி வரை ஓரினம் என்றே சூளுரைப்போம். சமரச கொள்கை நாம் கடைபிடிப்போம். சமரச கொள்கை நாம் கடைபிடிப்போம். சாதனை பல படைத்திடுவோமே. எல்லை காக்கும் வீரர்களுக்கு கைகூப்பி வணக்கம் சொல்வோமே. எல்லை காக்கும் வீரர்களுக்கு கைகூப்பி வணக்கம் சொல்வோமே. தொல்லை தரும் அந்நியர் பகைதனை துடிப்போடு எதிர்கொள்வோமே. தொல்லை தரும் அந்நியர் படைதனை துடிப்போடு எதிர்கொள்வோமே. உலகளாவிய நம் கொடி பறக்கட்டுமே. உலகளாவிய நம் கொடி பறக்கட்டுமே. உன்னத திருநாள் போற்றி மகிழ்வோமே. உன்னத திருநாள் போற்றி மகிழ்வோமே. நலமுடன் மக்கள் வாழ்ந்திடவே, நலமுடன் மக்கள் வாழ்ந்திடவே நல்வாழ்த்துக்கள் கூறி மகிழ்வோமே. நன்றி, வணக்கம்.